என்னுடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப பயன்படக்கூடிய, நம்ம வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பயன் மட்டும் இல்லை, உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக மாறுதல் ஏற்படும். நாம் இத்தனை நாளாக பட்ட கஷ்டங்கள், வேதனைகள் எல்லாமே தீரதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை பெரியவங்க சொல்லிட்டு போனது தான், பெரியவங்க சொல்லிட்டு போனதை தான் நம்மளால் சொல்ல முடியும். யார் ஒரு உபதேசம் பண்ணாலும், யார் ஒரு ஆன்மீகத்தை உரை எழுதினாலும் சரி, அது முன்னால் நம்மளுடைய முன்னோர்கள் எழுதி வச்சுட்டு போனது தான். ஸோ அவங்க சொன்னது தான் இன்றைக்கி உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறந்துடாதீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது விநாயகர் கோவில்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் நிறைய கஷ்டங்களையும் வேதனைகளையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லார் வாழ்க்கையிலையும் சுகம் நிரந்தரமாகவும் இருந்ததில்லை, எல்லார் வாழ்க்கையிலையும் துன்பம் நிரந்தரமாகவும் இருந்ததில்லை. இதெல்லாம் மாறி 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 வந்து நம்மளை பந்தாடிக்கிட்டு இருக்கு. ஸோ நமக்கு தடைகளாக சில விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஒரு காரியத்தை பண்ண ஆரம்பிப்போம், அது நல்லா போகும் தான் நம்ம நினச்சிக்கிட்டு நல்லா அழகாக நல்ல எண்ணங்களோடு தான் அதை ஆரம்பிப்போம். ஆனால் ஏதாவது ஒரு தடை வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நினைப்பாங்க, என்னடா என் வாழ்க்கையில் இப்படி நடந்துட்டு இருக்கு, நான் என்ன பாவம் பண்ணேன்னு தெரியல, இப்படியெல்லாம் சிந்திக்க ஆரம்பிப்பாங்க. இனிமேலேருந்து அந்த மாதிரிலாம் சிந்திக்காதீங்க, கலங்காதீங்க. உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் பெறக்கூடிய வழி நமக்கு கிடைச்சிருச்சு. இப்போது நவகிரகங்களுக்கும் நம்மளுடைய வாழ்க்கைகளுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்குங்க. அதை வச்சு தான் ஜாதகம் இந்த விஷயம்லாம் பண்ணுறாங்க. நிச்சயமாக அதெல்லாம் நம்புங்க, நம்பாமல் இருக்காதீங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இந்த துன்பங்கள் வேதனைகள்லாம் பார்க்கும்பொழுது அதெல்லாம் நமக்கு நம்ப தான் தோணும். நம்பாதவங்களுக்கும் அந்த துன்பங்கள் வரும்பொழுது அதை நம்ப தோணும். இந்த நவகிரகங்களுக்கும் நமக்கும் நிறைய தொடர்புகள் இருக்குது. காரணம் என்னென்னா, நம்ம மனசால் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மனம்தான் நம்மளுடைய எல்லா விதத்திற்கும் காரணமாக இருக்குது. மனம்ன்றது ஏற்கனவே சொன்ன நம்மளுடைய அனுபவங்களின் முந்தைய அனுபவங்களின் தொகுப்பு தான் மனம். இந்த அனுபவங்களுக்கு நம்ம இப்போ செய்கிற செயல்களுக்கும் ஒத்து போய் தான் நம்ம செயல்பட்டுட்டு இருக்கோம். அதனால் இந்த கிரகங்கள்லேருந்து வர கதிர்வீச்சுகள் நம்ம கண்களுக்கு இதெல்லாம் தெரியாது, நம்ம அனுபவங்களுக்கு இதெல்லாம் உணர முடியாது. ஸோ அது வரும்பொழுது நம்ம மனசில் ஏற்படுற சஞ்சலங்கள், சில விஷயங்களை நமக்கும் தெரியாமல் அந்த மனசை நினச்சி அதன் கூட நம்ம ஒத்து போயிடுவோம். ஏன்னா நம்ம உணர்வு ரீதியாக வேலை செய்கிறதில்ல, மனதின் அனுபவங்கள் வழியாக தான் வேலை செய்கிறோம். அதனால் அதில் சிக்கிக்கிறோம். சரி, வளவலன்னு உங்களை அறுக்க விரும்பலை, நேராக மேட்ருக்கு வரேன். இப்போது விநாயகர், அதாவது கணநாதர்னு சொல்லுவோம். கணம் என்றால் என்ன? காலம், கணம், நேரம். ஸோ இந்த கணநாதர் தான் காலத்திற்கு அதிபதியாக இருக்கார். காலம் என்பது ஒரு எல்லைக்குட்படு, எல்லாத்தையும் எல்லைகளாக வகுக்கப்பட்டது காலங்கள். ஸோ இந்த இப்போ இவ்வளோ காலம் இவன் வாழ்ந்தான், இவ்வளோ காலம் இருக்கிறான், இந்த காலங்களுக்கெல்லாம் அதிபதியாக கணநாதர் இருக்கார். ஸோ அதனால தானே அவரை மூலவர்னு சொல்லுவோம், நாம மூல கணபதின்னு சொல்லுவோம்.
கடவுள்களுக்கெல்லாம் முதன்மையானவர் சொல்லுவோம். ஏன்னா நமக்கு காலத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால அவர் தான் நமக்கு முதன்மையானவர். அந்த கணபதி கோவிலுக்கு நீங்கள் தினமும் போங்க. ஆனால் வெறும் கணபதி கோவிலுக்கு மட்டும் இல்லை, அந்த கணபதி கோவில் வெறும் கணபதி கோவிலில் இருக்கிற நவகிரகம் இருக்கும். அந்த நவகிரகம் கணபதி இந்த மாதிரியான கோயிலை தேர்ந்தெடுத்து போங்க, தினமும் போங்க. இது ஒரு 9 வாரங்களுக்கு செய்யுங்க. அந்த கோயிலில் இருக்கிற நவ கிரகங்களை முதல்ல கணபதி கிட்ட போங்க. ஐயா இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, நீங்கள் தான் தீர்த்து வைக்கணும்னு அவரை வலம் வந்துட்டு 5 முறை கூட வாங்க வலம், இல்லை ஒரு முறை வாங்க, உங்கள் இஷ்டத்துக்கு வாங்க. இந்த நிர்ணயங்கள்லாம் கிடையாது, நம்ம மனசுக்கு தான். ஸோ அந்த கணநாதரை வலம் வந்துட்டு அதுக்கப்புறம் நவகிரகத்தை 9 முறை பிரதர்ஷனம் பண்ணுங்க. சில பேர் சொல்லுவாங்க 9 முறை பிரதர்ஷனம் பண்ணிட்டு ஆன்டி கிளாக் வைஸ் ஒன்று பண்ணணும்னு வாங்க. அது பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆனால் 9 முறை நம்ம நவகிரகங்களையும் பிரதர்ஷனம் பண்ணிக்கிட்டு நேராக வந்து விநாயகர் சன்னதியில் உட்காந்து எதிர்க்க உட்காந்து அவர்கிட்ட, ஐயா தயவு செய்து என் பிரச்சனைகளெல்லாம் தீர்த்து வைங்க, என் வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, நீங்கள் தான் காலத்துக்கு அதிபதி, நீங்கள் நினச்சிங்கன்னா கிரகங்களுடைய தன்மைகளை கூட உங்களால் மாற்ற முடியும், அதனால் தலைவனாக இருக்கிற நீங்கள் என்னோட துன்பங்களை போக்குங்க அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிட்டு அதுக்கப்புறம் இன்னையிலிருந்து இந்த நொடியிலிருந்து என் துன்பங்கள் அனைத்தும் நீங்கி விட்டது, எனக்கு துன்பமே கிடையாது, என் மனம் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கும், இப்போதுலேருந்து மகிழ்ச்சியாக இருக்குன்னு நீங்கள் ஆணித்தரமாக உங்கள் மனசில் நம்பி அதுக்கப்புறம் ஏற்பட்டு உங்களுக்கு எதிரியாக இருக்கிறவங்கள அவங்க கண்ணு முன்னால் தோன்ற வச்சு அவங்கள எல்லாருமே நல்லா இருக்கணும்னு வாழ்த்தி கணநாதர்களால் அவங்க எனக்கு தடையாக இருந்தவங்க எல்லாரும் எனக்கேற்ற மாதிரி மாறிட்டாங்க அப்படின்னு ஒரு உறுதிமொழியோட தினமும் இதை பண்ணுங்க. காலையில் குளிச்சுட்டு வேலைக்கு கிளம்புறதுக்கு முன்னால் இதை பண்ணிவிடுங்க. இதை பண்ணுற நேரத்தில் 9 வாரங்கள்னு நான் சொல்கிறது ஒரு கணக்கு தான். ஆனால் நீங்கள் பண்ண பண்ண ஆரம்பிக்கும் ஒரு வாரத்தில் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நிறையவே தெரிய ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்க்கை மாறுதல் ஆரம்பிக்கும். இப்போ எனக்கு அந்த அனுபவம் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு இதை நான் பகிர்ந்துக்கிறேன், எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரியணுன்றதுக்காக தான். சரி, இப்போ இன்னொரு மேட்டருக்கு வரேன். இந்த நவகிரகங்களை பிரதர்ஷனம் பண்ணால் எல்லா துன்பமும் நீங்கிடுமான்னு சில பேருக்கு ஒரு கேள்விகள் இருக்கும். என்னடா ஒரு கற்சிலையை போய் நம்பிட்டு இதை போய் சுத்த சொல்கிறாங்க, இதெல்லாம் நமக்கு மாறிடுமான்றவங்களுக்கு இந்த பதில். இப்போது கணநாதன்றது காலத்துக்கு அதிபதின்ட்டேன். ஸோ நம்ம சின்ன அறிவுக்கு அந்த காலம்ன்றது வந்து பெருசு, நமக்கு தெரியாது, நமக்குள்ளே கட்டுப்படுத்த முடியாது. அதனால் கணநாதன்ற ஒரு உருவத்தில் யானையின் முகமாய் வயிறு தொப்பையான் இந்த மாதிரிலாம் வச்சு ஒரு உருவத்தை நமக்கு கொடுத்து இதுதான் கணநாதன் போது நீங்கள் நேராக காலத்துக்கு போயிடுவீங்க. ஸோ அந்த எண்ணங்கள் வர்றதுக்காக அந்த தெய்வத்துடைய உபாசனை. அப்புறம் இந்த நவ கிரகங்களையும் 9 கிரகங்களையும் சூரியனை நடுவில் வச்சு மற்ற கிரகங்கள் இருக்கிற மாதிரி நீங்கள் அதை பிரதர்ஷனம் பண்ணி வரும்போது என்ன அதிசயம் நடக்கும் தெரியுமா? அந்த ஒரு கிளாக் வைஸாக பிரதர்ஷனம் பண்ணும்போது உங்களுடைய ஆற்றலை அதிகப்படுத்தும். அது உங்ககிட்ட இருக்கிற நெகட்டிவ் ஆற்றலை, மன்னிக்கணும், நெகட்டிவ் ஆற்றலை போக வச்சு பாசிட்டிவ் ஆற்றலை அதிகப்படுத்தும். இந்த பாசிட்டிவ் ஆற்றலை அதிகப்படுத்தும் போது உங்களுடைய எண்ணங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். அதனால தான் நல்லதையே நினைன்னுவாங்க.
இதெல்லாம் பண்ணும்பொழுது நீங்கள் நல்லதை நினச்சி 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 பண்ணும்போது இந்த கிளாக் வைஸில் சுற்றும் போது உங்களுடைய ஆற்றல் அதிகமாகும். சிலதெல்லாம் பார்த்துருக்கீங்களா, அந்த படத்துலலாம் இப்படி பண்ணுவாங்க, நெருப்பு வரும், புசுன்னு விடுவாங்க, அதெல்லாம் உண்மை. இதை நீங்கள் லேசாக பண்ண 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 கால ஓட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரிக்ஷன்ஸ் நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதுபோல் நம்ம கிளாக் வைஸாக சுற்றும் போது நம்மளுடைய ஃப்ரிக்ஷன் அதிகமாகி நம்மளுடைய அணுக்களின் சுழற்சி சீராகி எல்லாமே ஆகி நமக்குள்ளே இருக்கிற நெகட்டிவ்ஸ் வெளியேற ஆரம்பிக்கும். நெகட்டிவ்ஸ் வெளியேற ஆரம்பித்தா பாசிட்டிவ் தானே. அதனால் நம்ம வாழ்க்கை இன்பமாக இருக்கும். சொர்க்கம் இறந்த பிறகு சொர்க்கமோ நரகமோ நமக்கு தெரியாது. ஆனால் இந்த வாழ்க்கையிலேயே நம்ம சொர்க்கத்தை வாழ ஆரம்பிக்கலாம். அதாவது சொர்க்கத்தின் எல்லா வசதிகளையும் நம்ம அனுபவிக்கலாம்னு சொல்ல வரேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.